100 லாரிகள்ல மட்டும் காசாவுக்குள்ள நாங்கள் உணவுகளை அனுமதிக்கிறோம் என்று அறிவித்திருந்தார்கள் யுஎன்னுக்கு. யுஎன்னுடைய 100 லாரிகள் உள்ள போகும் என்று சொல்லியிருந்த நேரத்தில் யுஎன் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இது கடலில் ஒரு துளி போன்றது அப்படிங்க. கடல் எங்களுக்கு தேவை, ஒரே ஒரு துளியை தர்றங்கிறிய, ஆனா இந்த நிமிடம் வரைக்கும் ஒரு லாரி கூட உள்ளே போகவில்லை என்று அல் ஜசீராவினுடைய ஆங்கில பதிப்பு இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஊடக பேச்சாளர் யஹியா சாரி இன்றைக்கு ஊடகங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறாரு. ஏற்கனவே அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க இஸ்ரேலுடைய துறைமுகங்களை சுற்றி வளைக்க போகிறோம், அதை நோக்கிய கடற்படை தாக்குதல்களை ஆரம்பிக்க போகிறோம் என்கிற செய்திகளை வெளியிட்டிருந்த நேரத்தில் அமெரிக்காவினுடைய போர்சஸ் இன்றைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அறிக்கைன்னு சொன்னா, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் 592வது நாளாகவும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் நம்ம இன்னைக்கும் பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளை பொறுத்தவரை நமக்கு தெரியும், தொடர்ந்து கத்தர் தலைநகர் தோஹாவில் பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பினருக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய சார்பாக கலந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் இடையில ஒரு சமாதான சீஸ்ஃபயர் ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. அந்த பேச்சுவார்த்தைகளில் எந்த விதமான முக்கியமான முன்னேற்றங்களும் இதுவரை ஏற்படவில்லை என்கிற செய்திகளுக்கு மத்தியில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தூதுக்குழுவோடு ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராச்சி இன்றைக்கு சந்திப்பொன்றை மேற்கொண்டிருக்கிறார். அப்பாஸ் அராச்சி அவர்கள் மேற்கொண்டிருக்கக்கூடிய சந்திப்பில் இதுவரைக்கும் கத்தர் தலைநகர் தோஹாவில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதை ஈரானிய அதிகாரிகளுக்கு தாங்கள் நினைவூட்டி இருப்பதாகவும் விரிவாக தெளிவூட்டி இருப்பதாகவும், அதே நேரத்தில் அடுத்தடுத்த பாலஸ்தீனத்தினுடைய கட்டங்கள் எப்படி இருக்க போகிறது என்பது தொடர்பான மேலதிக அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் பெற்றுக்கொண்டதாகவும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். இதுல ஒரு விவகாரம் என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில, ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில, ஈரானுக்கும் யமன்ல உள்ள பிரச்சனைகளுக்கும் இடையில நிறைய பேச்சுவார்த்தைகள், முட்டுக்கட்டைகள், விமர்சனங்கள் இப்படியெல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஏன் காசா தொடர்பான கவனத்தை ஈரான் திருப்பாமல் இருக்கிறதோ பார்க்காமல் இருக்கிறதோ என்கிற ஒரு கேள்வி எழுந்த நேரத்தில் காசா தொடர்பாகத்தான் இத்தனை பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை இன்றைக்கும் அவர்கள் தங்களுடைய சந்திப்பின் மூலமாக தெளிவூட்டி இருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தினுடைய தாக்குதல்கள் நிறுத்தப்படுகிற வரைக்கும் யமன் தாக்குதல்களை நிறுத்தாது என்று சொல்வதும் ஈரானுடைய பின்னணியில் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் மிக சுமூகமாக, மிக மிக நெருக்கமாக இருப்பதான செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படியான சூழ்நிலைகளில் இன்றைக்கு பாலஸ்தீன அப்பாவிகள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக நடத்தியிருக்கக்கூடிய பயங்கரமான பயங்கரவாத தாக்குதல்களில் 87 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 136க்கு மேற்பட்ட அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய அனைத்து பலங்களையும் பயன்படுத்தி அப்பாவி மக்களை கொன்று குவிக்கிற காரியத்தில் ஈடுபட்டு வருகிற நேரத்தில் இன்றைய தினம் பாலஸ்தீனத்திற்கான எங்களுடைய தாக்குதல்கள் எப்பொழுதும் போல மீண்டும் அதிகரிக்கப் போகிறது என்கிற அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய இராணுவ படைப்பிரிவு. ஹூதிகளுடைய இராணுவ படைப்பிரிவினுடைய ஊடக பேச்சாளர் யஹியா சாரி இன்றைக்கு ஊடகங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறாரு. ஏற்கனவே அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க இஸ்ரேலுடைய துறைமுகங்களை சுற்றி வளைக்க போகிறோம், அதை நோக்கிய கடற்படை தாக்குதல்களை ஆரம்பிக்க போகிறோம் என்கிற செய்திகளை வெளியிட்டிருந்த நேரத்தில் தொடர்ந்து இஸ்ரேலுடைய டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய சர்வதேச விமான நிலையத்தின் மீது ஹூதிகள் தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். சர்வதேச விமானங்கள் எதுவும் டெல் அவிவுக்கு வரக்கூடாது, உங்கள் விமானங்கள் இதனால் அழிவுக்குள்ளானால் அதற்கு நாங்கள் பொறுப்பும் இல்லை என்று மீண்டும் மீண்டும் ஹூதிகள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு ஹூதிகளுடைய ஊடக பேச்சாளர் மிக தெளிவான அறிவிப்பையும் எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார். குறிப்பாக ஹைஃபா துறைமுகத்தை கடற்படை முற்றுகையின் கீழ் யமனுடைய ஆயுதப்படைகள் கொண்டு வந்து விட்டன என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாரு. ஹைஃபாவுடைய துறைமுகத்துக்கு எக்காரணம் கொண்டும் வேறு எந்த நாட்டினுடைய கப்பல்களும் செல்லக்கூடாது, அப்படி போகிற நேரத்தில் உங்களுடைய கப்பல்கள் அழிவுக்குள்ளானால் அதற்கு நாங்கள் பொறுப்பும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஏன்னா ஹைஃபா துறைமுகத்தை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தப் போகிறோம் என்கிற பகிரங்க அறிவிப்பு யமனுடைய இராணுவத்தினால் இன்றைக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு தெரியும், யமன் மேல அமெரிக்கா தாறுமாறான தாக்குதல்களை நடத்தியது. டொனால்ட் ட்ரம்ப் ரியாதில் வைத்து அறிவித்த அறிவிப்பில் 1100 தடவைகள் யமன் மேல நாங்கள் தாக்குதல் நடத்தியிருந்தோம் என்று சொல்லியிருந்தார். அதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் தாக்குதல்களை பொறுத்தவரையில் யமனுடைய சர்வதேச விமான நிலையம் சன்ஆவினுடைய விமான நிலையம் மொத்தமாக அழிக்கப்பட்டு 6 விமானங்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டு 500 மில்லியன் நஷ்டங்கள் அவர்களுக்கு ஏற்பட்டிருந்தது. அதே போல் அவர்களுடைய ஹொதைதா துறைமுகத்தின் மீது 2 தடவைகளுக்கு மேலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்துகிறது, அமெரிக்க ராணுவமும் தாக்குதல்களை நடத்துகிறது. அவர்களுடைய சாஃபா துறைமுகத்தின் மீதும் தாக்குதல்களை நடத்தினார்கள். இப்படி பல தாக்குதல்களை யமன் மேலே அமெரிக்காவும் இஸ்ரேலும் பயங்கரமான விதத்தில் நடத்தி இருந்தும் கூட மீண்டும் மீண்டும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை தைரியமாக நடத்தி கொண்டிருக்கிறது யமனுடைய ராணுவ பிரிவு என்கிற செய்திகளுக்கு மத்தியில் ஹைஃபா துறைமுகத்தை முற்றுகையிடுவதை அபிஷியலாக இன்றைக்கு அறிவித்திருக்கிறது யமனுடைய ஆயுத பிரிவு, ஹூதிகளுடைய ராணுவ பிரிவு. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான துறைமுகமாக ஹைஃபா துறைமுகம் இருக்கிறது. பிரிகேடியர் ஜெனரல் யஹியா சாரி இன்றைக்கு இருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, ஹைஃபாவுக்கு போகக்கூடிய எந்த கப்பல்களாக இருந்தாலும் அவை அத்தனையும் இலக்கு வைக்கப்படும். எனவே கப்பல் நிறுவனங்கள் ஹைஃபா துறைமுகத்திற்கு இனிமேல் செல்லக்கூடாது. இந்த எச்சரிக்கையை நீங்கள் தீவிரமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே யமன் ராணுவம் நடத்திய தாக்குதல்களால் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய உம்முல் ரஷ்ராஷ் துறைமுகத்தில், அதாவது ஈலாது துறைமுகம் இப்பொழுது செயலில் இல்லாமல் இருக்கிறது. ஈலாதுங்கிறது உம்முல் ரஷ்ராஷ் என்கிற பாலஸ்தீன நிலப்பரப்பத்தானே இஸ்ரேல் கைப்பற்றி இருக்கிறாங்க. பாலஸ்டைன் என்று இருக்கும்போது அதனுடைய பேர் அப்படி இருந்தது. ஈலாது துறைமுகம் என்று இஸ்ரேல் மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஈலாது துறைமுகம் தற்போது செயலில் இல்லை. அங்கே யாருமே ஒர்க் பண்ண முடியாது. அதை மொத்தமாக இழுத்து மூடிட்டாங்கன்னா அதற்கு முழுவதுமாக தாக்குதல் நடத்தி அதை இழுத்து மூடுகிற நிலைமைக்கு கொண்டு வந்தது யமனுடைய ராணுவ பிரிவு. அதை உதாரணம் காட்டி என்ன சொல்றாருன்னா, நாங்கள் எப்படி ஈலாது துறைமுகத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கினோமோ அதுபோன்று தற்போது இந்த துறைமுகத்தின் மீதும் நாங்கள் தாக்குதல்களை நடத்துவோம். அப்படி தாக்குதல்கள் நடத்தும் போது வெளிநாட்டு கப்பல்கள் வந்ததுன்னா உங்க கப்பல் நிறுவனங்களுடைய கப்பல்களும் அழிவுக்குள்ளாகும். எனவே இனிமேல் இஸ்ரேலுடைய ஹைஃபா போர்ட்டுக்கு நீங்க யாரும் வரக்கூடாது என்பதை தீவிரமாகவும் எச்சரிக்கையாகவும் அறிவித்துக் கொள்கிறோம் என்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேல் மீதான வான்வழி தாக்குதல்கள் மீண்டும் தொடரும். அது எது வரைக்கும் தொடரும்னா, இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையத்தின் மீதே நாங்கள் தாக்குதல்களை மீண்டும் மீண்டும் நடத்துவோம் என்கிற செய்திகளையும் அவங்க சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாம, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும் புனிதமிக்க ஹஜ்ஜு பெருநாளை நம்ம நெருங்கிக்கிட்டு இருக்கிறோம். ஹஜ்ஜு பெருநாளுடைய ஒரு சுன்னத்தான காரியமாக ISLAM நமக்கு கற்றுத்தந்திருக்கக்கூடிய ஒரு காரியம்தான் நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்தை போற்றும் விதமாக ஆடு மாடு ஒட்டகங்களை பலி கொடுத்து அந்த இறைச்சிகளை நம்ம ஏழைகளுக்கு பங்கு வைக்க வேண்டும், அவர்களுக்கு உணவாக கொடுக்க வேண்டும். அதை நம்ம குர்பானி என்கிற பெயரில் நம்ம அழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த குர்பானியினுடைய நிகழ்வுகள் கடந்த வருடத்தை போன்று இந்த வருடமும் நம்ம முன்னெடுக்க இருக்கிறோம். இலங்கை ரூபாவில் ஒரு மாட்டில் 7 பேர் நம்ம பங்கு சேர முடியும். இலங்கை ரூபாவில் ஒரு பங்குக்கு 39,000 என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கேற்ற மாதிரி நீங்கள் கூகுள் பண்ணி கரன்சி ரேட்டில் ஒவ்வொரு நாட்டிலையும் அது என்ன பெறுமதி வரும் என்பதை நீங்கள் கவனித்துக் கொள்ள முடியும். அதே நேரத்தில் ஒரு முழு மாட்டையே நான் ஏழைகளுக்கு தர்மம் செய்ய நினைக்கிறேன், குர்பானி கொடுக்க நினைக்கிறேன் என்பவர்களும் அதை தந்து உதவுங்கள். இல்லை நாங்கள் பங்கு சேர்றோம் என்று விரும்புகிறவங்களும் தாராளமாக பங்கு சேர முடியும். இல்லை நாங்கள் ஒரு ஆடு கொடுப்பதற்கு விரும்புகிறோம் என்று நினைக்கிறவங்களும் அந்த மாதிரி உதவிகளை செய்ய முடியும். இந்த குர்பானி பங்கீட்டில் இணைந்து கொள்ள விரும்புகிற சகோதரர்கள், நீங்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களுடைய குர்பானி பங்குக்கான தொகையை வைப்பிலிட்டு விட்டு அக்கௌண்ட்டில் டிபாசிட் பண்ணிட்டு அதனுடைய ரெஃபரன்ஸை வந்து நமக்கு அனுப்பி தருமாறு கேட்டுக்கொள்வதோடு, அந்த அக்கௌண்ட்டுக்கு எங்களுக்கு வைப்பு செய்ய முடியாது என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் முன்னால் தெரிகிற வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு நேரடியாக என்னை தொடர்பு கொண்டு அது தொடர்பான மேலதிக விவரங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இந்த தடவை நம்ம இந்த குர்பானி பிராணிகளை அவுட் ஆஃப் கொழும்புல தான் கொடுக்க இருக்கிறோம். எனவே அவுட் ஆஃப் கொழும்புல இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு மேலதிகமாக இது போய் சேர வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் இது செய்யப்படுகிறது. எனவே இதற்காக உதவக்கூடிய சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், அன்பர்கள், நண்பர்கள் அனைவரும் உங்களுடைய குர்பானி பிராணிகளை தந்து உதவுங்க. அமெரிக்காவினுடைய ஃபோர்ஸஸ் இன்றைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அறிக்கைன்னு சொன்னா, நிறைய விமர்சனங்கள் அமெரிக்க ராணுவத்தின் மீது வருகிறது. நீங்க போய் ஹூதிகள்கிட்ட தோத்துட்டு வந்துட்டியலே, ஹூதிகளை விட்டுட்டு வந்துட்டியலே, அவங்க அவ்வளோ பெரிய ஆட்களா, அவங்களுக்கு என்ன மாதிரியான பதிலடிகளை கொடுத்துருக்கலாம், ஆனால் நீங்கள் அப்படி கொடுக்காம கடைசியில் ஹூதிகள்கிட்ட அடி வாங்கிட்டு வந்த மாதிரி கதையாயிடுச்சே அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் அள்ளி கொட்டப்படுகிறது. உண்மையும் கூடாது. வாஷிங்டன் போஸ்ட், டைம்ஸ் எல்லாம் பெரிய பெரிய கட்டுரைகளை எல்லாம் எழுதி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அமெரிக்கா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி. அதற்கு இன்றைக்கு அமெரிக்க ராணுவமே களமிறங்கி பதில் சொல்லி இருக்கிறது. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய பதில் என்னன்னு கேட்டா, ஹூதிகளுடைய நடத்தையை புரிஞ்சிக்கிறதும் அவர்களை குறைத்து மதிப்பிடாமல் இருப்பதும் தான் எங்களுடைய கவனத்தில் முக்கியமாக இடம் பிடித்தது. ஹூதிகளை பொறுத்தவரையில அவர்களுடைய நடத்தையை நம்ம புரிஞ்சுக்கிறதே ஒரு ஆச்சரியமானதா இருக்குது. எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாங்க, எவ்வளவு அடிச்சாலும் ரிப்பீட் அடிக்கிறாங்க. அப்ப நடத்தையை புரிஞ்சுக்கிற முடியாம இருக்குது. அவங்க ட்ரெஸ் கோடெல்லாம் சும்மா பாருங்க, கையிலையும் கோட்டும் போட்டுக்கிட்டு ஆயுதத்தோடு அலைவாங்க. ஒரு விதமான ஆட்களாக தெரிகிறாங்களா இல்லையா? அப்படியே என்ன இந்த இவங்க இப்படி இருக்கிறாங்களே, தூரமாக நின்று பார்த்தோம்னா நாகரிகமே இல்லாத மக்கள் மாதிரி தெரியுது. ஆனால் அவங்க நடத்துகிற வேலையெல்லாம் பார்க்கும்போது நவீனத்தின் உச்சத்தில் இருப்பதாக தெரிகிறது. அப்படி நவீனத்தை அப்படித்தானே நம்ம கணக்கிடுவோம். ஒரு நவீனத்தோடு சம்பந்தப்பட்டவர் என்கிற அவரோட ட்ரெஸ் அதெல்லாம் பார்ப்பாங்கல்ல. ஆனால் யதார்த்தமாக அவங்கள நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் பார்க்கும்போது கையிலே கொடுத்துருக்குறாங்க, சாரத்தை கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு மேலே ஒரு கோட்டை போட்டுக்கிறாங்க, ஒரு கத்தியை கொழிக்கிறாங்க, அவங்களுடைய கல்ச்சராக அதை வச்சிருக்கிறாங்க. செய்தியாக்கள் அப்படி வச்சுக்கிருவாங்க, இந்த மாதிரி ஹூதிகள் அப்படி வச்சுக்கிருவாங்க. அப்படியெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க தாக்குதல் நடத்துறதெல்லாம் பார்த்தா ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல்கள் நடைபெறுகிறது, பேலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்கள், சுல்பிகார் ஏவுகணை தாக்குதல்கள், இப்படி அவர்களுடைய நவீனத்துவம் எங்கேயோ போய் நிற்கிறது. எனவே அவர்களுடைய ஆடைக்கும் அவர்களுடைய அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை மிக தெளிவாக நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். ஆடை அப்படி இருக்கிறதுனால அறிவில்லாதவங்க அர்த்தம் இல்லை, மிக பெரும் புத்திசாலிகளாக இந்த துறையில் இருக்கிறார்கள் என்பதையும் அழகாக அடையாளம் காண முடிகிற அதே நேரத்தில் தான் இன்றைக்கு அமெரிக்க ராணுவம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், ஹவுத்திகளுடைய நடவடிக்கைகளை புரிஞ்சுக்கிறது ரொம்ப லேசானது கிடையாது. வித்தியாசமான நடத்தைகளை கொண்டிருக்கிறாங்க. எந்த டைம்ல என்ன செய்வாங்கிறது நமக்கு புரிய முடியல. அதே நேரத்தில் அவங்கள குறைச்சு மதிப்பிட முடியாது. நீங்கள்லாம் இங்க இருந்துகிட்டு சொல்லுவீங்களா, எல்லாம் அதெல்லாம் சின்ன விஷயம் தானே, ஹவுத்திகளை பெரியாக்கலான்னு அப்படித்தான் நாங்களும் நினச்சிக்கிட்டு போனோம், போய் வாங்கி கட்டிக்கிட்டோம் பாத்தியான்னு சொல்லிட்டு மேலதிகமாக அமெரிக்காவுடைய கடற்படைக்கு பொறுப்பான தளபதி என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஹூத்திகள் சீனா மாதிரி சக்தி வாய்ந்தவர்கள் இல்லை, ஆனாலும் அவர்கள் அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறார்கள். சொல்றவங்களுக்கு பதில் சொல்றாரு. கேட்பாங்களே, என்ன பெரிய சீனா மாதிரி பெரிய சக்தி படைச்சவங்களா ஹூதிகள் போது அவர் என்ன சொல்றாருன்னா, சீனா அளவுக்கு அவங்கள்ட்ட பலம் இல்லை தான், அந்த மாதிரி ஆயுதம் இந்த அந்த மாதிரிலாம் கிடையாதுதான், ஆனா அவங்க பெரிய அச்சுறுத்தலா இருக்கிறாங்க. சீனாவாவது நேருக்கு நேர் வாருக்கு வந்துடுவான், இவன் போற கப்பலுக்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான், கடலை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க, அப்ப நாங்க என்ன பண்றதுன்னு சொல்லி இன்றைக்கு அமெரிக்க ராணுவம் தன்னுடைய தோல்வியை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஹூதிகள் விவகாரத்தில் டைம்ஸ் இதனை ஒரு மிக முக்கிய செய்தியாக வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் சுஜாயியாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஒரு வாகனத்தின் மீது தாக்குதல் நடத்தி அதிலே இருந்த அத்தனை பேரையுமே அழித்திருப்பதான செய்திகளை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை இராணுவ குழு வெளியிட்டிருக்கிறது. குறைந்தது 5 பேராவது கொல்லப்பட்டிருப்பாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிற முடியும். 10 பேரும் கொல்லப்பட்டிருக்கலாம், அதுக்கு மேலேயும் கொல்லப்பட்டிருக்கலாம். ஒரு இராணுவம் மொத்தமாக அழிக்கப்பட்டு அதிலிருந்து அத்தனை பேரும் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் 100 லாரிகளில் மட்டும் காசாவுக்குள்ளே நாங்கள் உணவுகளை அனுமதிக்கிறோம் என்று அறிவித்திருந்தார்கள் யுஎன்னுக்கு. யுஎன்னுடைய 100 லாரிகள் உள்ள போகும் என்று சொல்லியிருந்த நேரத்தில் யுஎன் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இது கடலில் ஒரு துளி போன்றது அப்படிங்க. ஒரு கடல் எங்களுக்கு தேவை, ஒரே ஒரு துளியை தர்றங்கிறிய, ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் ஒரு லாரி கூட உள்ளே போகவில்லை என்று அல் ஜசீராவினுடைய ஆங்கில பதிப்பு இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கிறது. அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு 100 லாரியாவது உள்ளே கொண்டு போகலாம்னு. ஆனால் இதுவரைக்கும் இஸ்ரேல் அனுமதிக்கிறதாக சொல்றாங்க. உள்ளே போவதற்குரிய வாய்ப்பு இன்னும் கிடைக்கவில்லை என்று கைவிரித்திருக்கிறது ஐநாவினுடைய அதிகாரிகள். அது மட்டுமல்லாம நெதர்லாந்து இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவித்தல் விடுத்தது. ஏன்னா யூரோப் நாடுகள் எல்லாமே இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியும் நமக்கு. நெதர்லாந்து சற்று முன்னால் என்ன அறிவிப்பு விடுத்திருக்கிறாங்கன்னா, இஸ்ரேலுடனான ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்வதற்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தயாராக வேண்டும் என்கிற கோரிக்கை தான் அந்த கோரிக்கை. இஸ்ரேல் சொல்றதை கேட்கறாங்கல்ல, தொடர்ந்து அப்பாவி மக்களை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே இனியும் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது, இஸ்ரேலுடனான எல்லா ஒப்பந்தங்களையும் ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாம இந்த கருத்தை டச்சு வெளியுறவு அமைச்சர் கஸ்பர் வெல்ஸ்காம் தான் விடுத்திருக்கிறார் என்கிற செய்தி அல் ஜசீரா இன்றைக்கு கோடிட்டு காட்டுறது மட்டுமல்லாம காசாவினுடைய நிலைமை குறித்த எங்களுடைய கவலைகள் ஐரோப்பிய ஒன்றியத்தால் பரவலாக பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய எல்லா நாடுகளுமே காசாவில் என்ன நடக்குதுங்கிறத நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேல் மீது அழுத்தம் அதிகரித்து வருகிறது. ஆனால் இஸ்ரேல் தாக்குதல்களை நிறுத்தாமல் தொடர்ந்தும் காசா மீது தாக்குதல் நடத்துறது மட்டுமல்லாமல் உதவிகளையும் அனுமதிக்காமல் இருக்கிறது. எனவே உதவிகளை கொடுக்காமல் தாக்குதல்களையே நடத்தி கொண்டு சொல் பேச்சு கேட்காமல் இருக்கக்கூடிய இஸ்ரேல் மீது நாம் அனைத்து ஒப்பந்தங்களையும் ரத்து செய்ய வேண்டும் என்கிற செய்திகளை இன்றைக்கு டச்சு வெளியுறவு அமைச்சர் விடுத்திருப்பது மட்டுமல்லாம பிரான்ஸ் அதே போன்று மற்ற நாடுகளோடு சேர்ந்து மேற்கு கரையில வன்முறையில் ஈடுபட்டு வரக்கூடிய இஸ்ரேலிய செட்டிலர்ஸ் குடியேறிகள் மீதும் நாங்கள் நடவடிக்கை எடுக்க இருக்கிறோம் என்று சொல்லியிருப்பது மட்டுமல்லாம பிரித்தானியாவினுடைய யூகேயினுடைய வெளிவிவகார அமைச்சர் ஒரு முக்கியமான கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, காசா பகுதிகளில் திட்டமிட்டு மோசமாக உண்டாக்கப்படக்கூடிய காசா மக்களுக்கு எதிரான இஸ்ரேலுடைய அநியாயங்களை நாங்கள் பொறுத்து கொண்டிருக்க முடியாது. சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான இஸ்ரேலிய அரசாங்கத்துடனான அனைத்து பேச்சுவார்த்தைகளையும் இடைநிறுத்துகிறோம். இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகளை விதிப்பதற்கு நாங்கள் உரிய ஆலோசனைகளை பெற்று வருகிறோம். இஸ்ரேல் தன்னுடைய அணுகுமுறையை இப்படியே தொடர்ந்து கொண்டிருந்தால் பொருளாதார தடை விதிக்கப்படும். அவர்களுடனான சுதந்திர ஒப்பந்தங்கள் எதுவுமே செய்து கொள்ளப்பட மாட்டாது. அவர்களுக்கு எந்த உதவியும் எங்கள் தரப்பிலிருந்து வழங்கப்பட மாட்டாது என்பது மட்டுமல்லாமல் நெத்தன்யாவுக்கு நான் ஒன்று சொல்றேன்னு வெளிவிவகார அமைச்சரே என்ன சொல்றாருன்னா, இந்த முற்றுகையை இப்போதே முடித்துவிட்டு உதவியை உள்ளே வழங்குங்கள், தொடர்ந்து காசா மக்களுக்கு உதவி கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு நாங்கள் யுத்தம் பண்றோம் என்று திரும்ப திரும்ப உங்க மக்களையும் அழிச்சுக்கிட்டு எல்லாவற்றையும் இழந்து கொண்டிருக்காதீர்கள். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய திட்டம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிக்காது, ஒழிக்காது, பாதுகாப்பையும் கொண்டு வராது என்பதை இன்றைக்கு பிரித்தானியா வெளிப்படையாக சொல்லியிருக்கிறீங்க. என்னத்தை கூத்து போட்டாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிக்க முடியாது. அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு பாதுகாப்பும் கிடைக்காது. எனவே உடனடியாக நீங்கள் இந்த தாக்குதல்களை நிறுத்த வேண்டும், இது உங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு என்பதை பிரித்தானியா வெளிப்படையாகவே அறிவித்திருக்கிறது. பிரித்தானியாவுடைய பார்வையில் இந்த யுத்தத்தில் மிக பெரும் தோல்வியை அடைந்திருக்கிறது இஸ்ரேல் என்பதையும் நம்ம புரிந்து கொள்வது மட்டுமல்லாம தொடர்ந்து வெளியுறவு அமைச்சர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களும் அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய கருத்துக்களும் தீவிரத்தனமானது, பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிற விதமான பேச்சுக்கள், எனவே இவைகளும் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்வது மட்டுமல்லாம மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ள திரும்ப திரும்ப குடியேறிகள் உள்ளே நுழைந்து தாக்குதல்களை நடத்துகிறார்கள், அவருடைய தல்முதிக் என்கிற வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கும் அல் ஜசீரா சுட்டிக்காட்டுறது மட்டுமல்லாமல் இந்த மாசத்துக்குள்ள மட்டும் ஆண்கள் பெண்கள் என்று 10,031 குடியேறிகள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் நுழைந்து தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுடைய மூன்றாவது புனித தலத்தின் மீது தொடர்ந்து இந்த அநியாயம் நிகழ்த்தப்படுகிறது. அரபு நாடுகள் கைகட்டி பார்த்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பும் அல்லாஹ்வினுடைய அருளும் மட்டும்தான் மஸ்ஜித் அக்ஸாவை பாதுகாக்கும் என்பதை நாம் ஆழமாக நம்ப வேண்டும் என்கிற கோரிக்கைகளுக்கு மத்தியில் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.